Hi hello welcome to my YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டெட் பாய் டிடெக்டிவ் சீரிஸோட எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் ஒன் பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துடுங்க. வாங்க நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். மூணு பேருமே இந்த சிட்டியை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஒரு திருப்தியோடு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு குழந்தைய காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தா குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்ற மாதிரி அந்த பூனை வந்து குறுக்கால வந்து நின்றுட்டு இருக்கும். அது யாரு அப்படின்னு சொன்னால் எபிசோட் ஒன்ல எட்வின் வந்து அந்த பூனை மேலே பாசக்கயிறை போட்டு, சாரி அது யமதர்மராஜாவோடது, வசப்படுத்துகிற கயிறு போட்டு அந்த பூனைக்கிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த பூனை தான் அது. அந்த பூனை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ராஜா கிட்டே கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கோம். அதனால அந்த ராஜா வந்து கையோடு கூட்டிட்டும் வர சொல்லியிருப்பாங்க, உன் மேலே பிராது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இவங்க மூணு பேருக்குமே காமெடியாக தான் இருக்கும், என்னடா பூனைன்ற ராஜான்ற அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி எட்டி பார்த்தா அவ்வளோ பூனைங்க இருக்கும். அந்த சிட்டியில் இருக்கிற எல்லா பூனைங்களுமே அங்கே தான் இருக்கும் போல இருக்குது. அதை பார்த்ததும் சரி ஓகே இது சொல்கிற மாதிரி பூனைராஜாவே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே அந்த பூனைராஜா இருக்கிற டெஸ்டினேஷனையும் ரீச் பண்ணிடுவாங்க. அங்கே ஒரு அழுக்கு சோஃபால தான் ஒரு பூனையும் உட்காந்துட்டு இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கொதறி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொதறி வச்சிருக்கோம் எல்லா பூனைங்களுமே சேர்த்து. அது ஏன் அப்படின்னா அந்த மனுஷனை வந்துட்டு அந்த பூனைங்களுக்கெல்லாம் பிடிக்காதாமா, அதனால எல்லாம் சேர்ந்து அப்படி வந்து பண்ணி வச்சிருக்கோம். அதை பார்த்ததும் எட்வினுக்கும் புரிஞ்சிடும், ஓகே நம்ம இங்கே ஆக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு எந்த வேலையுமே இல்லை, ஒன்லி வாய் பேச்சு தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்க டைம்ல எங்க அந்த சோஃபால இருக்கிற பூனையும் உங்க ஹியூமன் கெட்டப்கே வந்துடும். அடுத்து என் பூனை யார்டா மிரட்டினது அப்படின்னு கேட்கும்போது அந்த பூனையும் சொல்லும், இந்த நோஜா மாதிரி நிற்கான்ல இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த செகண்டே எட்வினையும் வந்துட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடும். அங்கே மறைவான இடத்துல தான் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. காதுக்குள்ளே தான் குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்த மாதிரி இருக்கும் எட்வின் கிட்ட. கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விலங்கையும் மாட்டி விட்டுரும். அதில் வந்து பூனை முகம் பதிச்ச ஒரு விலங்கு தான் இருக்கும். அந்த கை விலங்கை மாட்டினதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு பூனராஜா சொல்லுவார், இதுதான் உன்னோட தண்டனை அப்படின்னு சொல்லி. இந்த கை விலங்கை வந்து நீ கலட்டணும் அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் இருக்கு. ஒன்று, நான் சொல்றது எல்லாமே நீ ஃபுல்லாகவே கேட்கணும். இன்னொரு கண்டிஷன், அப்படி இல்லை அப்படின்னா இந்த சிட்டியில் இருக்கிற எல்லா பூனையுமே நீ கரெக்டாக எண்ணி என்கிட்ட வந்துட்டு சொல்லணும். அப்படி ஏதாவது பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை விலங்கு வந்து மறைஞ்சிடும். அந்த கை விலங்கு கலட்டுற வரைக்கும் நீ இந்த சிட்டியை விட்டும் போக முடியாது. இன்னொன்று பொசுக்கு பொசுக்குன்னு கண்ணாடி வழியாக போயிட்டு வரல, அதுவும் உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை ராஜாவும் வந்துட்டு சொல்லிடுவாங்க. இது இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸு சொல்லிட்டு அதுவும் வந்துட்டு டக்குன்னு காணா போயிடும். எட்வினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்துருவாங்க. வந்த இடத்துல அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஓகே இந்த சிட்டியை விட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்ட்டுக்கு இருந்தாங்க இல்லையா, அதே வீட்டுக்கு தான் போவாங்க. அங்கே போயிட்டு நம்ம எட்வினும் வந்து வேகமாக அந்த தூணில் தான் அதை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆனால் என்ன பண்ணாலும் அது உடையவே செய்யாது. அந்த பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பேய்களின் போஸ்ட்மேன் இருக்கார் இல்லையா, அவர் வந்துருவார். அவர் வந்து நிறைய போஸ்டெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி என்னோட கடமையை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்டையும் கொடுத்துட்டு போவார். அதில் ஒரு துண்டு சீட்டு மாதிரி தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா மேஜிக் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்போட அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, அப்போ தான் வந்துட்டு சார்ல்ஸ்க்கும் புரியும். இந்த ஷாப்க்கு போனால் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இந்த கை விலங்குக்கான சொல்யூஷன் அங்கே தேடி போகலாம் அப்படின்னு சொல்லி சார்ல்ஸும் வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்போ எட்வினும் ஓகே இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே கிளம்பிடுவாங்க. நம்ம கிறிஸ்டல் வந்து ரெஸ்ட் ரூமில் தான் இருப்பாங்க. அப்புறம் சடனாக வெளியில் திறந்து பார்க்கும்போது அந்த ஆப்போசிட் ரூமில் இருந்தாங்க இல்லையா, இவங்க பேர் தான் நிக்கோ. அவங்க தான் வெளியிலேயே நின்றுட்டு இருப்பாங்க. வழக்கம் போல் அவங்க ஃபேஸை சுற்றி ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைஸ் ஹார்ட் அது இதுன்னு சொல்லிட்டு க்யூட்டாக பறந்துக்கிட்டே இருக்கும். அதை ரசிச்சிட்டு இருக்கிற டைம்லேயே நிக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா பொசுக்குன்னு மயங்கியும் கீழே விழுந்துருவாங்க. அப்போ கிறிஸ்டல் தான் வந்துட்டு ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டும் இருப்பாங்க. அடுத்த சீன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சார்ல்ஸும் எட்வினும் அந்த மேஜிக் ட்ரிக்ஸ் அந்த ஷாப்பில் தான் நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே உள்ள எல்லாமே சுற்றி முற்றி பார்த்ததுல அவங்களுக்கு எதுவுமே தேராது. ஏன்னா எந்த மேஜிக் பொருளுமே ஆக்டிவாகவும் இருக்காது. அந்த ஷாப்பில் இருக்கிற இன்சார்ஜ் யார் அப்படின்னா ஒரு வால்ரஸ். அவர் வந்துட்டு நிஜமாவே ஒரு கடல் வாழ் உயிரினமாக தான் இருந்திருப்பாரு. ஒருத்தவங்க கிட்ட சாபம் வாங்கி மனுஷனா இருந்துட்டு இருப்பாங்க. அந்த சாபம் முடிகிற வரைக்கும் அவங்களும் அந்த மனுஷனா தான் இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த கடையே இருக்கிறதே வேஸ்ட்டு, எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னதும் அந்த வால்ரஸும் வந்துட்டு சொல்லுவார், ஒரே ஒரு பொருள் மட்டும் ஆக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாடியில ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். இதை நீங்க வந்து பேப்பர் வெயிட்டா யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்க ஷேக் பண்ணீங்க அப்படின்னா கடல் அலை சத்தம் எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சேம் அதே மாதிரி தான் கேட்கும். அதையும் எடுத்துட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அடுத்த செகண்டே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அங்கே சூனியக்காரியும் வந்து நிற்பா. இவ்வளோ நேரம் வந்துட்டு அவளும் மறைஞ்சிருந்து எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு தான் இருந்திருப்பா. அப்போ வந்துட்டு அவளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் டேங்க் மாதிரி இருக்கும். அதில் ஒரு காளான் அதெல்லாம் இருக்கும். அதையும் வாங்கிட்டு அந்த பாய்ஸை பற்றியும் விசாரிச்சுட்டு அவளும் வந்துட்டு கிளம்பிடுவா. அடுத்த சீன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிக்கோ வந்துட்டு டாக்டர் தான் வந்து செக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவரு என்ன சொல்லிடுவாரு, இவளுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். ஆனால் கிறிஸ்டலுக்கு அதை பற்றி நம்பிக்கையே இருக்காது. ஏன்னா அவளோட நோஸ்லலாம் ப்ளீட் ஆகுது. ரொம்ப சீரியஸாக தான் அங்கே எல்லாமே பேசிட்டும் எல்லாமே இருப்பாங்க. அப்போ டெட் பாய் டிடெக்டிவ்ஸும் அங்கே வந்ததுனால அவங்க கிட்ட தான் வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க, இவளுக்கு இதெல்லாம் நடந்துச்சு, நான் இவளுக்கு வந்துட்டு செக் பண்ணுறேன், இவளுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டச் பண்ணதும் அவங்களுக்கு விஷன் வரும் இல்லையா, அதை தான் வந்துட்டு ட்ரை பண்ண போவாங்க. அப்போ அதை ட்ரை பண்ணுற டைம்லேயே பார்த்தோம் அப்படின்னா அவளோ நம்ம கிறிஸ்டலோட பாடி பயங்கரமாக வைப்ரேட் ஆகும். அவங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். சடனாக வந்துட்டு கர கரண்ட் சாக்கடிச்ச மாதிரி தான் வந்து பறந்து போய் விழுவாங்க. அப்போ அவங்களும் சொல்லுவாங்க, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதே கிடையாது, இது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு விஷயமே தெரியல, ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக மட்டும்தான் அந்த விஷயம்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எட்வின் ஓகே இது ரொம்ப சீரியஸான கேஸ், இது எங்களால் மட்டும் தான் க்யூர் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன், அவள் கண்ணு முழிச்சதும் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஸ்டல் கிட்ட கையிலையும் கொடுத்துட்டு, எனக்கு இதை பற்றின டீட்டெயிலாம் வேணும், அதனால் என்னோடய ஆஃபீஸ் ரூம் போய் நான் என்னோடய புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு சொல்லுவார். ஆனால் கண்ணாடி வழியாக தான் ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ தான் வந்து சார்ல்ஸும் வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ அந்த சீனில் வந்துட்டு பயங்கர காமெடியாக இருக்கும். நம்ம எட்வினும் வந்து ஒரு பக்கம் மா பாதியிலும் வழியாக ஸ்டக்காகி நின்றுட்டு இருந்த மாதிரி தான் அந்த கண்ணாடிலையும் நின்றுட்டு இருப்பாரு. நம்ம சார்ல்ஸ் தான் ஒவ்வொரு புக்காக எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருப்பாரு. பயங்கரமாக திட்டும் வாங்கிட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே அதை பற்றி தெரியாது.
அதே டைம்ல நம்ம நிக்கோவும் கண்ணு முழிச்சிடுவாங்க. அப்ப கண்ணு முழிச்சதுமே நம்ம கிறிஸ்டல் வந்துட்டு அவங்க சொன்னபடி அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பயங்கரமா கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம நிக்கோவோ அதை பத்தின சுத்தமா கண்டுக்காம அவங்க பயத்திலே வந்து எனக்கு ஹாட் வாட்டர்ல குளிச்சா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்குவாங்க. அப்போ நம்ம கிறிஸ்டலும் வெளியிலேயே உட்காந்துட்டு அவங்க கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த சீன் தான் கம்பா அந்த புக் நம்ம சார்ல்ஸும் ஒரு வழியாக கரெக்டான புக்கையும் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடூரமாக தான் இருக்கும் அந்த பேஜஸ் எல்லாமே. அதெல்லாம் பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்க டைமில் அடுத்த சீன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிறிஸ்டல் தான் நிக்கோவை பயங்கரமாக மோட்டிவேட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. நிக்கோவும் ஓகே நான் இதை வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் ஆகி டோரையும் ஓப்பன் பண்ணால் அடுத்த செகண்டே அவங்க வந்து கலர்ஃபுல்லாக வாமிட் எடுத்து வேற எடுத்துட்டு அடுத்த செகண்டே மயக்கம் தான் மயங்கியும் விழுந்துருவாங்க. அடுத்து நம்ம பாய்ஸ் தான் அங்கேருந்து வந்துருவாங்க. வந்த உடனே நம்ம கிறிஸ்டல் கிட்டே என்னென்ன சீரியஸ்னஸ்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம நிக்கோக்கு இருக்கிறது பேரநார்மல் பேரசைட் அப்படின்ற ஒரு இதுதான். ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக காமிச்சு ஒருத்தவங்களை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணும். அட்ராக்ட் ஆனதுமே அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து அவங்களையே நிறைய சாப்பிட்டுட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவங்கள வந்து வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிக்கோ இருக்கிறது ஃபைனல் ஸ்டேஜ். அதனால் அவளை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ரெக்கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டல் கிட்ட நீ என்னென்ன கொஸ்டின்லாம் கேளு, அவள் இந்த காட்டுக்குள்ளே போனாளா அப்படின்றதெல்லாம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டலையும் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்பிச்சி விடுவாங்க. ஆனால் அங்கே போய் நம்ம நிக்கோ கிட்ட கிறிஸ்டல் பயங்கரமாக சொதப்பு சொதப்புன்னு சொதப்புவாங்க. எதெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்பாங்க. கண்ணுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிக்கோ கண்ணுக்கு சார்ல்ஸோ எட்வினோ தெரிய மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லி அவங்களையும் கூட கொஞ்சம் பயமா பயம் காட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு வழியாக நிக்கோவும் நிறைய இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே போனேன், அந்த காட்டுக்குள்ளே ஒரு ஸ்டோன் இருக்கும், அதை எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா சொன்னாங்க. அதை தேடி தான் நான் அந்த காட்டுக்குள்ளே போனேன். அப்பத்துலேருந்து தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதும் எட்வினுக்கும் சார்ல்ஸுக்கும் ஓகே அந்த காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்புவாங்க. அடுத்த சீன் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எபிசோடில் லாஸ்ட்டில் அந்த ட்விஸ்டோட முடிச்சாங்க இல்லையா, அதுதான் அந்த இதில் லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஹெட்டு வந்துட்டு ரெண்டு பேரை போட்டு கிளி கிளின்னு தான் கிழிச்சிட்டு இருப்பா. இவங்க ரெண்டு பேரும் எப்படி மிஸ் ஆனாங்க, அதுவும் பூலோகத்தில் பயங்கரமான சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க இப்படிலாம் போய் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா மேலிடத்துக்கே வந்துட்டு அடுத்த கம்ப்ளைண்ட் போயிடும், அவங்க பார்த்தாங்க அப்படின்னா நம்மளை வந்துட்டு நம்ம எல்லாமே காலி அப்படின்ற மாதிரி அவங்களும் போட்டு கிளி கிளின்னு தான் கிழிச்சிட்டு இருப்பாங்க. ஹெட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த களத்தில் நானே இறங்குறேன், அவங்கள ரெண்டு பேரையும் போய் நானே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அந்த சீனும் கட் ஆகும். அடுத்த சீன் நம்ம சார்ல்ஸும் எட்வினும் அந்த காட்டுக்குள்ளே தான் போய்கிட்டு இருப்பாங்க. நம்ம எட்வினும் போகிற பூனையெல்லாம் கவுண்ட் பண்ணிகிட்டே தான் போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல காலை வைப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலும்புக்கூடு மட்டும்தான் இருக்கும். அந்த எலும்புக்கூடு எல்லாமே இந்த பேரநார்மல் பேரசைட் அந்த இதனால பாதிக்கப்பட்டது தான். அவங்க எல்லாமே வெடிச்சு சதறி தான் செத்தும் இருப்பாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த டீ குடிக்கிற மாதிரி தான் ஒரு கல், இந்த ஸ்டோன் பெஞ்ச் தான் இருக்கும். அதை பற்றி சுற்றி வந்து நிறைய லெட்டர்ஸும் இருக்கும். அது வேற லாங்குவேஜில் தான் இருக்கும். நம்ம எட்வின் தான் அறிவாளி, அதனால அவன் தான் வந்துட்டு ரீடும் பண்ணிட்டு இருப்பான். அதில் போட்டபடி பார்த்தோம் அப்படின்னா அந்த இருக்கிற பேயை வந்து அந்த ஜக்கில் வந்து அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. அதுதான் வந்துட்டு அதில் போட்டிருக்கோம். அதனால அந்த ஜக்கையும் வந்துட்டு டச் பண்ண உடனே நம்ம சார்ல்ஸ் தான் அந்த ஜக்கையும் வந்துட்டு டச் பண்ணுவான். சார்ல்ஸ் டச் பண்ண உடனே பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற எலும்பு கூடு எல்லாமே ஆக்டிவ் ஆயிரும். பயங்கரமாக அட்டாக்கும் பண்ண வரும். நம்ம சார்ல்ஸ் கையில் வேற எதுவுமே இருக்காது. அதனால அதை வச்சு ஒரு உட உடச்சிருவான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜக்கும் இருந்த ஒரே ஒரு சொல்யூஷன் அது மட்டும் தான். அதுவும் வந்து சோலி முடிஞ்சிடும். வெறும் கையோட தான் அவங்களும் வீட்டுக்கும் போவாங்க. அங்கே போனதும் கிறிஸ்டல் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டு இருப்பா, என்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சார்ல்ஸுக்கும் ஒரு ஐடியா வரும். ஓகே, ஆல்ரெடி வால்ட்ரஸ் வந்துட்டு ஒரு மேஜிக் ஜாடி தான் கொடுத்தாங்க, அதில் நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா அதனால் வெளியில் வர முடியாது அப்படின்ற மாதிரி அவனும் ஒரு சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாமே ரெடியும் ஆவாங்க. அந்த பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே பார்த்தோம் அப்படின்னா நிக்கோ பயங்கரமாக அந்த பேய் பிடிச்சி ஆடுற மாதிரி தான் ஆடிட்டும் இருப்பாங்க. அங்கே நம்ம எட்வின் சார்ல்ஸுக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அவங்களும் குழம்பிட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் கிறிஸ்டல் தான் நான் தான் களத்தில் இறங்கணும், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டு அந்த பேய்கிட்ட தான் நான் பேசணும், நீ வெளியே என்கிட்ட வந்து பேசு அப்படின்னு சொன்னதும் அந்த பேய் வந்துட்டு இவன் எங்களுக்கு சாப்பாடே தரமாட்டேன்றா, சரியான வந்துட்டு சாப்பாடு பேய் போல இருக்கு. அதுவும் வந்துட்டு எனக்கு இவ சாப்பாடே தரமாட்டேன்றா, இவ இரு இவ கூட இருக்கிறதே வேஸ்ட்டு, இவளை நான் சாகடிக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி அதுவும் வந்துட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்கும். அப்போ கிறிஸ்டலும் வந்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகி எனக்கு ஃபேமிலி எந்த ஃபேமிலியுமே கிடையாது, அவளுக்கு நான் ஃபேமிலிஸ்லாம் இருக்குது, அவளை எப்படியாவது விட்டுரு, அப்புறம் நான் இன்னுமே ஸ்பெஷல், நான் ஒரு சைக்கிக்ஸ்ட், அதனால என் கண்ணுக்கு பேய் எல்லாமே தெரியும், அதனால உன்னோட என்னென்ன ஆசையோ அதெல்லாம் என்னால் நிறைவேற்ற முடியும், என்னோட உடம்புக்குள்ள நீ வந்துரு அப்படின்ற மாதிரி அவளும் வந்துட்டு பேச்சுவார்த்தையும் பண்ணிட்டு இருப்பா. அப்போ ஓகே டீல் தான் அப்படின்ற மாதிரி அவளும் வந்துட்டு மேலே ஏர்ல பறந்துட்டு இருந்தவ பொத்துன்னு பெட்லேயே வந்துட்டு கீழேயும் விழுந்துருவா. கீழே விழுந்ததுக்கப்புறம் எல்லாமே க்ளோஸ் ஆயிடும் அப்படின்ட்டு பார்த்தா நிக்கோவோட வாய்க்குள்ள வந்துட்டு ரெண்டு பேர் குட்டியா வந்துட்டு இறங்கி வந்துட்டு இருப்பாங்க. பார்க்க தான் வந்துட்டு குட்டியா க்யூட்டா இருப்பாங்க. ஆனா கிழிப்பாங்க பாருங்க, காது எல்லாமே ஜவ்வெல்லாம் கிழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கிளி கிளின்னு தான் கிழிப்பாங்க ஒவ்வொருத்தரையும். ஆனா அதுவுமே செம்ம காமெடியா தான் இருக்கும். அந்த ரெண்டு பேயுமே வெளியில இறங்குன உடனே நம்ம கிறிஸ்டலை தான் பார்க்கும். நீ தானே எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து வந்துட்டு நம்ம கிறிஸ்டலோட வாய்க்குள்ள தான் புகுறதுக்காக வருவாங்க. அப்புறம் கரெக்டாக சார்ல்ஸும் வந்துட்டு அந்த ஜாடிக்குள்ள கேட்சும் பிடிச்சிருவான். இந்த மாதிரி கேட்ச் கிரிக்கெட்ல கூட பிடிச்சிருக்காங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பக்காவான கேட்சா தான் இருக்கும் அது. அதுக்கப்புறமா அந்த ஜாடியை எடுத்துட்டு அந்த ரூமுக்கும் அவங்க போயிடுவாங்க. அப்போ மூணு பேர் தான் பேசிட்டும் இருப்பாங்க. நம்ம வந்து இந்த கேஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிற டைம்லேயே நிக்கோவும் வந்துருவாங்க. நிக்கோவுக்கு ஆல்ரெடி பிளாக் ஹேர் தான் இருக்கும். அந்த அந்த பேய்கிட்ட இருந்து மாட்டினதுனால அவளோட ஹேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளோட டெட் பாய் டிடெக்டிவ்ஸ் இது வரைக்கும் அவள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. இது அதுக்கப்புறமா தெரியவும் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவள் சாவை தொட்டுட்டு வந்திருக்கா அப்படின்றனால பேய்கள் எல்லாமே அவளோட கண்ணுக்கு தெரிய ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ நிக்கோவும் வந்துட்டு அந்த குள்ள மனிதர்களை பார்க்கும்போது வாவ் செம்ம க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு இவங்களுக்கு நான் நிறைய அட்வைஸ் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டு பேசிட்டும் இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சென்டர் ஃபிங்கர் மட்டும் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா செம்ம கடுப்பில் தான் இருப்பாங்க அடைச்சி வச்சதுனால. அதுவும் திட்டுவாங்க பாருங்க, காது கொடுத்து கேட்க முடியாது, ஆனால் காமெடியாக இருக்கும் செமையா.
அதுக்கப்புறமா பேசிட்டு இருக்க டைம்ல நம்ம போஸ்ட்மேனும் வந்துருவாரு. வந்ததுமே நீங்க எல்லாமே இந்த சிட்டியை கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கீங்களாமே, நிறைய பேர் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கியூவை வந்துட்டு நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டும் போயிடுவாரு. இவங்க எல்லாரும் அந்த கியூவை போய் பார்த்தாங்க அப்படின்னா வீட்டு வாசல்ல ஆரம்பிச்சு ரோடு வரைக்கும் லைன்ல நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் டிடெக்டிவ்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாக்பாட் தான். ஏன்னா மணிக்கு இனிமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. அடுத்த சீன்ல பார்த்தோம் அப்படின்னா சூனியக்காரியை தான் வந்துட்டு காமிப்பா. சூனியக்காரி பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது யாரையோ போட்டு தச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அடிச்சு உடைச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அதுவும் புலம்பிக்கிட்டே தான் பண்ணிட்டு இருப்பா. என்னை வந்து சின்ன பிள்ளைங்களெல்லாம் கடத்த விடாம பண்ணிட்டாங்க, அவங்கள என்ன பண்றேன் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு எதையோ போட்டு தச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எலும்பு முறியிற மாதிரிலாம் சவுண்ட் தான் கேட்டுட்டே இருக்கும். கொடூரமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரெக்கையெல்லாம் தான் பிச்சு பிச்சு போட்டுட்டு இருப்பா. அது யாரு அப்படின்னா அந்த காக்காவோட ரெக்கை தான். அந்த காக்காவோட பேரு மோண்டி. அந்த காக்காவை ஃபுல்லாக ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையனாவே மாற்றிடுவா. அவளோட பிளானே அதுதான். ஒரு ஹேண்ட்ஸமான பையனை நம்மளோட டெட் பாய் டிடெக்டிவ்ஸ் கிட்ட ஃப்ரெண்டாக பழக சொல்லி ஒரு ஸ்பையாக தான் விடணும் அப்படின்றதான் அவளோட பிளானே. இந்த எபிசோடு இதோட எண்ட் ஆகுது. இவன் என்னென்ன ஸ்பை வேலைலாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வர எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டாடா பாய்.